பதினொன்று ஆறு இருபத்தி நாலு காலை ஆறு மணிலிருந்து நம்மளோட புதிய terminal building, integrated terminal building செயல்பாட்டுக்கு வருகிறது. அஹ், நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நாளை காலையில் ஆறு மணிலிருந்து ஒவ்வொரு விமானம் லேண்டிங், டேக் ஆஃப் எல்லாமே அந்த பேசஞ்சர் வர எல்லாருமே புதிய டெர்மினல் பில்டிங் வழியாக தான் பேசஞ்சரை நாங்கள் வர வ- வர வைப்போம். ஆம், நாளை காலையில் ஆறு நாற்பதுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்மளோட ஃப்ளைட் இங்கே வருது, இண்டிகோ விமான நிலைய விமானம். அதுதான் முதல் விமானம் அரைவ் ஆகுது, வருகிறது. அதுக்கப்புறம் டிபார்ச்சர் போகிற ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு நாற்பதுக்கு இண்டிகோ விமானம் பெங்களூருக்கு போகுதுங்க. ஸோ இதுதான் அரைவல் சிங்கப்பூர், டிபார்ச்சர் வந்துட்டு பெங்களூர். ஆஹ் இது நம்மளோட இந்த இந்த டெர்மினல் பில்டிங்கை பற்றி நான் சொ- என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எழுபத்தஞ்சாயிரம் சதுர மீட்டர் சுற்று அளவில் நாங்கள் கட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஒரு கெப்பாசிட்டி, ஏர்போர்ட் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம். அதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் சதுர அடியில் க சதுர மீட்டரில் கட்டினதுனால நாலு புள்ளி நாலு அஞ்சு மில்லியன் பேசஞ்சர் பர் ஆனம் அப்படின்னா நாற்பத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் பேசஞ்சரை ஒரு வருடத்திற்கு நாங்கள் உபயோகிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பீக் அவர் பேசஞ்சர்னு சொல்லுவோம். ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரத்தி நானூற்றி எண்பது பேசஞ்சர் இந்த இந்த டெர்மினல் பில்டிங்கில் ஃபெசிலிட்டேட் செய்வோம். ஆஹ் அதுக்கப்புறம் ஏரோபிரிட்ஜ் இருக்குது. எல்லா பேசஞ்சரோட ஃபெசிலிட்டேஷன் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணுமோ அது எல்லாமும் நாங்கள் செய்து வச்சுருக்கோம் இந்த புது டெர்மினல் பில்டிங்கில். உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. இது வரைக்கும் ஆஹ், நான் என்ன சொல்றது, இப்போ சம்மர் ஷெட்யூல் போயிட்டுருக்குங்க. வின்டர் ஷெட்யூல் அக்டோபர்லேருந்து தொடங்கும். ஸோ அது நான் அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக ஷெட்யூல் கிடைச்ச உடனே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஈவன் பேங்காக் கூட ஏர் ஏஷியா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கிறது. எல்லா ஒவ்வொரு இது ஆஹ், எனக்கு அஃபீஷியலாக எனக்கு ஸ்லாட் அப்ரூவல் கிடைச்சோன்னே உங்களுக்கு நான் வந்து அதை பங்கிட்டுறேன் பங்கிடுறேன் சரிங்களா?
ஆல்ரெடி ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி நம்ம இனாகிரேட் பண்ணாங்க, பிரைம் மினிஸ்டர் இனாகிரேட் பண்ணாங்க. அந்த இனாகிரேட் பண்ணும்போது அஹ், நமக்கு வந்து ninety two percent job complete பண்ணியிருக்கோம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம அத்தாரிட்டிலேருந்து. பட் இந்த மீதி உள்ள எயிட் பர்சன்ட் கம்ப்ளீஷனுக்கு நியர்லி எயிட் மந்த்ஸ் ஆயிருக்கு. இது எதனால சார்? அஹ், ஏன்னா இவ்வளோ ரொம்ப நாள் டிலே ஆனது மாதிரி இருக்குது. இதோட காரணம் என்ன?
இல்லைங்க, இது அஹ், இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிலேன்னு சொல்லுவேன் நான். அது இவ்வளோ பெரிய டெர்மினல் பில்டிங் கட்டியிருக்கோம் ஏதாவது. ஸோ இப்போ இப்போ நாங்கள் நாளை காலையில் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோங்க. அதுதான் நான் சொல்லுவேன்.
சார்,
அதாவது சார், நாளை காலையில் ஆறு மணிலிருந்து அந்த டெர்மினல் பில்டிங் எல்லா வகையிலும் பயணிகளுக்கு பயன்பாட்டுக்கு வரும். அதான் நான் சொல்கிறேன்.
ஸ்டாஃப் எல்லாமே
எல்லாமே எல்லா வகையிலையும் எல்லா வகையிலையும் இந்த இந்த நம்ம டெர்மினல் பில்டிங் பயன்பாட்டுக்கு வந்துடுங்க.
சிஐஎஸ்எஃப், கஸ்டம்ஸ், இமிக்ரேஷன்.
So hundred percent completion of ஒர்க்குன்னு எடுத்துக்கலாம்.
எந்த ஒரு எஸ் எஸ் கண்டிப்பாங்க. ஆமாம்,
இப்போ நம்ம இந்த பழைய டெர்மினல் இப்போ ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதை என்ன மாற்ற போகிறீங்க, அதோட பர்பஸ் என்ன சார்?
அது இது பழைய டெர்மினல் பில்டிங் வந்துட்டு எங்கள் கார்ப்பரேட் ஹெட் குவார்ட்டர், அது ஹெட் குவார்ட்டர் ஏஐயோட ஹெட் குவார்ட்டர் வந்துட்டு டெல்லி. இதுக்கு வந்து ஒரு கன்சல்டன்சி அவார்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஹெட் குவார்ட்டர் பார்ப்பாங்க.
இப்போ புது டெர்மினல் பில்டிங்கில் விஐபி லான்ச் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி புது டெர்மினல் பில்டிங் எதை கேளுங்க, எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
விஐபி லான்ச் இல்லை.
விஐபி லாஞ்ச் இருக்குங்க. விஐபி லாஞ்ச் கீழே இன்னும் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த டெர்மினல் பில்டிங் உள்ளே போகும்போது லெஃப்ட் சைட்லேயே ஒவ்வொரு விஐபியும் டெர்மினல் பில்டிங் உள்ளே வர வேண்டிய பேசஞ்ச் பயணிகளோட என்ட்ரி வாயில போகணும்னு அவசியம் இல்லை. இவங்க தனி ஒரு பாதை இருக்குது, தனியாக போயிட்டு ப விஐபி லாஞ்ச், அது அந்த ஒரு விஐபி லாஞ்சிலேயே அரைவலுக்கு இருக்குது, டிபார்ச்சர் விஐபிஸ்க்கும் தனித்தனியாக வச்சுருக்கோம் ரெண்டு பகுதியில். ஸோ இருக்குங்க, விஐபி லாஞ்ச் இருக்குது.
எவ்வளோ இமிக்ரேஷன் கவுண்டர்ஸ் வந்து
ஆ எஸ், இமிக்ரேஷன் கவுண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு கவுண்டர்ஸ் எமிக்ரேஷன் சொல்லுவோம் டிபார்ச்சருக்கும், அறுபது கவுண்டர்ஸ் அரை அரைவல் இன்டர்நேஷ்னல் அரைவலுக்கும் உண்டுங்க. ஸோ ஆமாம்,
எல்லாத்துலேயுமே ஸ்டாஃப் இருப்பாங்க.
ரிக்வயர்ட் ஸ்டாஃப் எல்லாமே
இல்லை அது ஸ்டாஃப் இமிக்ரேஷன். நான் என்ன என்ன பாருங்க, உங்களுக்கு தெரியும் இமிக்ரேஷன் வந்து இமிக்ரே பியூரோ ஆஃப் இமிக்ரேஷன் தான் செய்கிறாங்க.
இல்லை சார். எக்ஸிஸ்டிங்லேயே வந்து கஸ்டம்ஸ் எல்லாமே
ஸோ இப்போ நாங்கள் வந்து இப்போ இருக்கிறது எட்டு ஒம்பது கவுண்டர்ஸ் தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சைட்லேருந்து எல்லா எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வச்சுருக்கோங்க. இப்போ திடீர்னு ஒரு புது விமானம் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து கவுண்டர் இல்லையே அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லா கவுண்டர்ஸும் நாங்கள் இப்பயே செஞ்சிட்டோம். ஸோ ஃப்ளைட்டுக்கு தகுந்த மாதிரி
இன்ஃப்ரா இருக்கு இன்ஃப்ரா இருக்குது சார். எம்ப்ளாயீஸ் இருக்கு, ஏ ஸ்டாஃப்
ரிக்வயர்டு
அது
இருக்கு.
ரிக்வயர்ட் ஸ்டாஃப்.
இமிக்ரேஷன் பாருங்கள். இப்போ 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 இருக்கிற ஃப்ளைட்டுக்கு இமிக்ரேஷன் இது போதும். ஸோ அவங்க இப்போ இப்போ ஃப்ளைட் அதிகமாக அதிகமாக இமிக்ரேஷன் நாங்கள் நாங்களும் சொல்லுவோம், இமிக்ரேஷன் அவங்க பியூரோ ஆஃப் இமிக்ரேஷன் அவங்க வந்து அதை அதிகப்படுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதுக்கு நாங்கள் இருக்கோம்.
ஃபார்ட்டி ஃபோருமே எவ்வளோ ஒர்க் ஆகும்னு சொல்லலாம் இப்போ எக்ஸிஸ்டிங் ஃபோர்.
ஒரு எட்டு ஒன்பது பத்து பத்து இருபது ஒரு சீஃப் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் இருபது கவுண்டர் வரைக்கும் வைங்க சார் அப்படின்னாரு. இந்த நாங்கள் இந்த க்யூ க்யூ மேனேஜர் போடுறோம். ஸோ அதுக்கு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயங்க. ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சைட்லேருந்து நாங்கள் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஞ்சுருக்கோம் இந்த புது டெர்மினல் பில்டிங். இன்னும் கேட்டால் ஈவன் நம்ம செக்இன் கவுண்டர், நீங்கள் பேசஞ்சர் உள்ளே போன உடனே முதல்ல பேசஞ்சர் அவங்க எங்கே போவாங்கன்னா செக்இன் கவுண்டரில் போவாங்க. நாங்கள் வந்து இப்போ இருக்கிற செக்இன் கவுண்டர் நம்ம இப்போ இப்போ இருக்கிற டெர்மினல் பில்டிங்கில் பதினாறு செக்இன் கவுண்டர் மட்டும் தான் இருக்குது. ஆனால் நம்ம புது டெர்மினல் பில்டிங்கில் இருபத்தாறு டொமஸ்டிக்கில் மட்டும் போட்டிருக்கோம்.
எப்படி
மேலே எந்த பார்க்கிங் கிடையாது. நீங்கள் குழம்புறீங்க.
சரி சார்.
இது வரைக்கும் நான் என்ன சொல்றது, இப்போ சம்மர் ஷெட்யூல் போயிட்டுருக்குங்க. ஷெட்யூல் அக்டோபர்லேருந்து தொடங்கும். ஸோ அது நான் அதிகார
எப்படி
மேலே எந்த பார்க்கிங் கிடையாது. நீங்கள் குழம்புறீங்க, மேலே பார்க்கிங் கிடையாதுங்க, ட்ராப் மட்டும்தான்.
சரி சார். ஆ ஒன்லி ட்ராப் மட்டும்தான்.
மறுபடியும் அப்படியே சு வந்துட்டு கீழே தான் எல்லா பார்க்கிங்.
ஓகே.
பார்க்கிங் மேலே பார்க்கிங் கிடையாது. அதை நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஏதாவது அங்கே கொஞ்ச நேரத்துக்கு நிப்பாட்டுறாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா இப்போ ட்ராப் பண்ணுறாங்க,
இல்லை, இன்கேஸ் நம்ம ஒரு ப்ரெஸ் பீப்புள் ஒரு ப்ரெஸ் மீட்டு மேலே டெபாச்சரில் கொடுக்குறாங்க அப்படின்னீங்கன்னா எப்படி இருந்தாலும் மேலே பார்க் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் ஆகும். அப்போ ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடக்கூடாது, அதுக்காக தான் கேட்குறேன்.
மேலே பார்க்கிங் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் கிடையாது.
சார், டாக்ஸிலாம் எவ்வளவு நேரம் பெர்மிட்டட்? ஃப்ரீ ஃப்ரீயா உள்ள டிராப் பண்ணிட்டு போவாங்கல்ல சார், எவ்வளவு நேரம் டைம்?
ஆ அதுக்கு பேர் தான் டுவெல் டைம்னு சொல்லுவோம் நாங்கள்.
அதான் டைம், எவ்வளவு நேரம் டைம்?
இப்போ இப்போ இந்த ஒவ்வொரு பில்டிங் டெர்மினல் பில்டிங் பொறுத்து உண்டுங்க.
ஆ
இப்போ அதுக்கு வந்து அஞ்சு அஞ்சு மினிட் எடுத்திருக்கோம் அந்த கால்குலேட்
நோ சார்ஜஸ்
ஆல்ரெடி இங்கே எவ்வளோ சார் கொடுத்துருக்கோம்?
பண்ணி ஆ ஆ போயிட்டு வர்றதுக்கு. அது என்னோட எங்கள் கமர்ஷியல் ஆஃபீஸர் செக் பண்ணி சொல்லியிருக்காங்க.
டூ மினிட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது சார். டூ மினிட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கே சார் எக்ஸ்ட்ரா.
ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுறோங்க.
சார் அந்த ஃபைவ் மினிட்ஸ்ங்கிறது அந்த டிஸ்டன்ஸுக்கு வந்து நமக்கு
நான் என்ன சொல்ல வரேங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு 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 ஃபேமிலியோட லக்கேஜ் எல்லாம் வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அதுக்காக கிளம்பு கிளம்பணும், அதெல்லாம் அந்த ஒரு ஹியூமன் டச் இருக்குங்க எப்பவுமே. ஸோ அதுக்காக அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பத்து செகண்ட் அதிகமாகிடுச்சு, அதெல்லாம் நான் என்னோட
இல்லை இதில் என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, இப்போ மேலே நீங்கள் லேட் ஆகுது அப்படின்னீங்கன்னா பார்க்கிங்கில் அங்கே டோக்கன் அடிக்கிறார் பார்த்தீங்களா, அங்கே ப்ராப்ளம் ஆகுது. இப்போ இங்கே லேட், இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டென் செகண்ட் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஆகுது அப்படின்னா
இப்போ டோக்கன் கீழே தாங்க, டோக்கன் கீழே தான் இருக்குது எல்லாமே. போயிட்டு அவர் மறுபடியும்
அதுதான் சார். இப்போ மேலே பார்க் பண்ணிட்டு கீழே வரும், மேலே ஒரு ten seconds fifteen seconds extra ஆகுது அப்படின்னீங்கன்னா கீழே வரும்போது அந்த ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, டபுள் பேமெண்ட் கொடுங்கன்னு சொல்லி ஆல்ரெடி ப்ராப்ளம் ஆயிருக்கு நமக்கு. அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் நாளைக்கு ஆகிறதுக்கு சான்சஸ், அதுக்காக தான் சொல்கிறேன்.
இல்லைங்க இந்த நான் பார்த்துக்கிட்டேன், நான் என்னோட ஆஃபீஸருக்கு சொல்கிறேன். நான்
ஏன்னா அந்த நீங்கள் சொல்ல மாதிரி இந்த ஃபைவ் மினிட்ஸ்ங்கிறது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பத்தாது சார். ஏன்னா ஆல்ரெடி இங்கேயே ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு ஹியூமன் நேச்சரில் நீங்களே கொண்டு போய் நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா ஒரு டென் செகண்ட்ஸ் கூட போச்சுன்னா
இல்லை இல்லை அது இப்போ ஒரு சிலதெல்லாம் நீங்கள் வந்து அஃபிஷியலி போட வேண்டாங்க.
சரி சார், இப்போ பஸ்ஸு கேட்டிருக்கீங்கல்ல,
இப்போ இப்போ இதெல்லாம் வந்து நான் இப்போ இது இது வேண்டாங்க, இது இது
அதில் இல்லை சார், பஸ்ஸு கேட்டிருக்கீங்கல்ல சார்?
இல்லை நான் என்ன இப்போ உண்மையிலே சொல்கிறேங்க, என்னோட என்னோட அதிகாரிக்கு நான் சொல்லிடுறேன்.
Sir government bus government bus கேட்டிருக்கீங்கல்ல
ஒரு பத்து செகண்ட் ஒரு இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு வகையான ப பாஸ் பயணிகள் உண்டுங்க. சும்மா நிப்பாட்டு அவங்க பாட்டுக்கு அது வேறு விஷயம். ஒரு ஃபேமிலியோட வந்து நிறைய லக்கேஜ் இறக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அப்படின்னும் போது நீங்கள் அதை அந்த ஒரு நான் வச்சுக்கிட்டேன். நான் என்னோட
பட் அது வந்து கொஞ்சம் அந்த பார்க்கிங் ஓனர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டீல் பண்ண.
சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
ஏன்னா ஆல்ரெடி கான்ட்ரவர்சி இதில் வரும், ஏன்னா டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால சொல்கிறேன்.
இல்லைங்க, நாங்கள் இங்கே தான், நான் என்னோட அதுக்குன்னு கமாரி ஒரு அதிகாரியாக இருக்குது, நானும் இருக்கேன், என்னோட டீம் இருக்காங்க, நாங்கள் பார்த்துக்கிடுறோம். இது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பஸ்ஸு எவ்வளோ, எல்லா பஸ்ஸுமே உள்ளார வரணும்னு கேட்டிருக்கீங்களா? டவுன் பஸ் எல்லாமே.
இல்லைங்க, நான் என்ன கேட்டிருக்கேன்னா, ஒரு ஒவ்வொரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பஸ்ஸு சுற்றி ஏர்போர்ட் வழியாக போயிட்டு சுற்றி வர்றதுக்கு கேட்டிருக்கேன்.
நம்
லெட்ரு எழுதியிருக்கேன் எம்டி இவர் எம்டி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு.
இங்கே ஷட்டில் சர்வீஸ் மாதிரி எதுவும் இல்லையா?
இன்றைக்கு கூட ஆ சொல்லுங்கள்.
ஷட்டில் சர்வீஸ் மாதிரி நம்ம ஓல்டு ஏர்போர்ட்டுக்கும் நியூ ஏர்போர்ட்டுக்கும்.
இல்லை, ஓல்டுனா அந்த மெயின் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து அதுக்கு நான் கேளுங்க, அதுக்கு வந்து நாங்கள் ஷட்டில் சர்வீஸ் நாங்கள் ஒரு எங்கள் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சைட்லேருந்து ஒரு
ம் இப்போ டெம்ப்ரவரி அரேஞ்ச்மெண்ட்
ம் எஸ், ஒரு வேன் மாதிரி ஏதாவது சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆக்ஷன் எடுக்கிறோம். அது ஒரு ஒரு சிஸ்டம், அதுக்குன்னு ஒரு டெண்டரிங் போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேங்க.
ஏன்னா உள்ளே ஆட்டோ கொண்டு போகக்கூடாது, ஆட்டோ அலோடு கிடையாது.
இல்லை தெரியும், ஆட்டோ அலோடு கிடையாது, auto allowed
அதனால தான் சார். ஏன்னா கிட்டத்தட்ட nearly one kilometre.
nearly one kilometre correct.
Ah so அது வந்து லக்கேஜோடு போகும்போது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்காக தான்
Sir இந்த ப்ரெஸ் அதை எடுத்துகிட்டு வாப்பா.
கொடுத்துட்டாங்க சார்.
கொடுத்தாச்சு சார், கொடுத்தாச்சு.
Good good
நான் இல்லை இல்லை
அது கேட்டு
குட். எங்களுக்கு கூட இந்த ஞாபகம் வரல. உங்கள் பெயருங்க? அகஸ்டின். என்னோட நண்பர் பேர் கூட அகஸ்டின் தாங்க. குட்.
இல்லை, ஜென்ரலாக பண்ணுவோம் நம்ம. இல்லை நியூ டெர்மினலாக பண்ணுறீங்களோங்கிறதுக்காக கேட்குறோம் சார்.
குட், கண்டிப்பாக செய்வாங்க. வாட்டர் வாட்டர் சர்வீஸ்
இல்லை செஞ்சீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் நாங்கள் இங்கே வந்துடுவோம் கவர் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் கேட்குறோம் சார்.
இது எல்லாமே எங் நம்மோட ஏர்போர்ட்டுங்க, எல்லாம் இருக்குது, ஒன்றும் குட் குட்டுங்க. இந்த மாதிரி சஜஷன்
இன்ஃபர்மேஷன் ஷேரிங்க்கு
ப்ரெஸ் பிரீஃப் அது ஏர்போர்ட் டைரக்டர் தாங்க. நீங்கள் என்ன கூப்பிடுங்க, பரவாயில்லைங்க. இல்லை இல்லை, அது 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 நாம்ஸ் பிரகாரம் அது
ஏன் தூங்கிட்டு இருக்கியா?
நாம்ஸ் பிரகாரம் அதுக்கு அலோடு கிடையாதுங்க.
இல்லை, நம்ம
என்ன தவிர வேறு யாரும் சொல்லக்கூடாதுங்க, அது தவறாக கூட ஆகலாம் இல்லைங்களா?
இல்லைன்னா ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப்
நீ என்ன அவருக்கு டூரா எடுப்பா?
ஆ அது என்ன பண்ணுறேன்? இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இப்படி அந்த ப்ரெஸ் நம்மளோட ப்ரெஸ் குரூப் இருக்கு இல்லைங்களா, அதில் நானே ஷேர் பண்ணுறேங்க. உங்களுக்கு என்ன இப்போ இப்போ என்ன சொல்கிறது, எதா
அது எங்களை அட்லீஸ்ட் முன்னாடி நான் கால் பண்ணதுனால தான் தெரிஞ்சதுனால எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்னன்னுங்க?
ப்ரெஸ் மீட் பற்றி இன்ஃபர்மேஷன் ப்ரையராக வரணும்.
இல்லைங்க, அந்த ப்ரீ அது பிரிண்ட் மீடியா குரூப் அதில் அது
ஆல்ரெடி பிரிண்ட் மீடியான்னு ஒரு குரூப் இருந்தது. அது வந்து குமரன் சார் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். இல்லை அதில் போடல, அதுதான். ஏன்னா அவர் போனதுக்கப்புறம் அது இன்ஆப்ரேட்டிவாக இருக்குது. அது யார் பார்க்குறாங்களோ அவங்க தெரிஞ்சால் ஈஸியாக இருக்கும்.
இல்லை, இனிமேல் நான் பண்ணுறேன். என்னோட என்னோட ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறேன்.
Revive has to be revive.
இல்லை, என்னோடய ஆஃபீஸர்கிட்ட சொல்லி இப்போ அது மறுபடியும் நம்ம ஆக்டிவ் ஆக்கும், சரிங்களா?
இது
இனிமேல்
நீங்கள் இருக்கீங்கல்ல அதில்.
குரூப்பில் நான் இருக்கேன்.
அதாங்க நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு உலகளவில் ஒரு அருமையான டெ முனையத்தை கட்டியிருக்கோம்.
பட் அந்த
என்ன சொல்கிறது, டவுன் the line இருபது வருடங்களுக்கு வரைக்கும் போகலாம். போ போன போன ஆண்டு மட்டும் one point seven six three million passenger நம்ம ஏர்போர்ட் வந்து அச்சீவ் ஆகிருக்கு. அப்படின்னா செவன்டீன் பாயிண்ட் செ பதினேழு லட்சத்து அறுபதாயிரம் பேசஞ்சர் நம்ம டிப் நம்ம
ஹேண்ட்லிங்.
ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர் பதிமூணு பதிமூன்றரை லட்சங்க. அது நம்ம சென்னைக்கு அப்புறம் நம்ம திருச்சி தாங்க அதிகபட்ச இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர் ஹேண்டில் பண்ணுதுங்க. ஸோ இதெல்லாம் பெருமை கூடிய பெருமை தகுந்த விஷயங்களுங்க நம்ம திருச்சி ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக.